இன்றைக்கி நாங்கள் பாரிஸ் போயிருந்தோம். அங்கே ஒரு கடைக்கு போனோம். சரி, ஜெர்மன் சில்வரில் மணக்கட்டை கொஞ்சம் இதெல்லாம் வாங்கலான்னு போனோம். எல்லா கடையிலும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. இந்த KMB ஸ்டோருக்கு போனோம். அங்கே கொஞ்சம் நான் கம்மி ப்ரைஸில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் அங்கே போய் பார்க்கலான்னு போனோம். வெளியிலேயே எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சாமி கோயிலுக்கு தேவையான எல்லாமே அங்கே இருந்து, கோயில் அந்த பிரபை, சாமியோட சிலைங்க எல்லாமே இருந்தது. உள்ளே போகும்போதே நம்மளுக்கு அப்படியே ஒரு தெய்வீகமாக இருந்தது. உள்ளே போனால் நாகர் சிலை, விளக்கு எல்லாமே இருந்தது. இல்லாததே இல்லை, எல்லாமே அந்த கடை உள்ளே இருந்தது. நாங்கள் உள்ளே போய் பார்க்கலான்னு போனோம். எல்லா சைஸ் இந்த ஐயப்பன் விளக்கு, சாமியோட பிரபை, அந்த விளக்கு உள்ளே வச்சு காற்றுல அணையாமல் இருக்கிறது, பித்தளை பாத்திரங்க எல்லாமே இந்த கடையில் இருந்தது. இப்போ அவர் பேசுகிறாரு, கொஞ்சம் கேளுங்க. இவர் தான் கடைக்கு ஓனர். இப்போ அவர் பேசுகிறார். பாரு.
ஸ்டோர்ஸ் நம்ம கடை பேர். திருக்கோயில் பொருட்கள்லாம் இருக்குது. தேவையான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் பண்ணி தருவோம். நிறையவா பண்ணி தருவோம். நிறைய கோவில்கள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நம்மகிட்ட marriage articles, gift items, stone items எல்லாமே இருக்குது. மக்களுக்கு வந்து திருப்தியாக பண்ணி தரோம். எது வேணாலும் ஆர்டர் தரலாம்.
இப்போ இது உள்ள என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பாபா வச்சுருக்காங்க. நடராஜ சிலை இருக்குது. இங்கே பாருங்கள், வேல் இருக்குது. என்ன இல்லாததே கிடையாது இந்த இடத்துல. எல்லாமே குட்டி சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் எல்லாமே வச்சுருந்தாங்க. பித்தளையில் எல்லாமே இருக்குது. எல்லா அம்மன் சிலையும் இருக்குது. சின்ன சைஸ் வேணாலும் சின்னது இருக்குது, பெருசு வேணாலும் பெருசு இருக்குது. இந்த சாமியோட கிரீடம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த கடையில் பெருசு பெருசு வேணாலும் தரான்னு இருக்காங்க. சின்னதாக வேணாலும் பெரிய வேலு, சின்ன வேலு, இந்த சாமிக்கு ஆரத்தி காட்டுற தட்டுலேருந்து மணிலேருந்து சின்ன விளக்கு, பெரிய விளக்கு எல்லாமே இருக்குது இந்த கடையில். நம்மளுக்கு என்ன வேணுமோ ஓம் விளக்கு, மணி, வேல் இருக்குது, முருகர் சிலை இருக்குது, அம்மன் சிலை இருக்குது, ஐயப்பன் விளக்கு எல்லாமே இந்த கடையில் இருக்குது. பிராஸ் ஐட்டம் மொத்தமாக இருக்குது. இந்த புலி, இது சிங்கம், எல்லா உருவ சிலைகளும் இங்கே இருக்குது. சின்ன சிலை இல்லை, பெரிய சிலை கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கற்பூர ஆராத்தி காட்டுறது, கோயிலில் பெருசாக ஆரத்தி காட்டுறது, மணி, பெரிய மணி, சின்ன மணி, பெரிய வேல், சின்ன வேல், எந்த சைஸில் வேணுமோ உங்களுக்கு எல்லாமே இந்த கடையிலேயே இருக்குது. இந்த ஒரு கடையிலேயே எல்லாமே கிடைக்கிது. பாருங்கள், கோயிலுக்கு தேவையான மொத்த ஐட்டம் இந்த கடையில். நாக சிலை கூட இங்கே இருக்குது. கல்லுலேயும் இருக்குது, பித்தளையிலையும் இருக்குது. எல்லாமே இது ஒரே கடையில் இருக்குது. நம்ம கோயிலை பார்த்துட்டோம். கோயிலுக்கு தேவையான மொத்தமும் இங்கே இருக்குது. நாங்கள் மணக்கட்டை வாங்க வந்தோம். அதை மணக்கட்டையை இங்கே பார்த்தோம், இருந்தது. ஒயிட் மெட்டலில் மணக்கட்டை பார்த்துருக்கோம். ஒயிட் மெட்டலில் இல்லை, சில்வரில் இருக்குது, கோல்டு கலர்லேயும் இருக்குது. இப்போ நாங்கள் ஒயிட் கலரில் ஒயிட் மெட்டல் உள்ள மணக்கட்டை ஒன்று வாங்கியிருக்கோம்.
இங்கே நம்மளுக்கு கொரியர் பண்ணுறது, வெளிநாட்டு கூட ஷிப்பிங் கூட பண்ணுவாங்களாம். நம்மளுக்கு என்ன தேவையோ சின்னதாக பண்ணாலும் பண்ணுவாங்களாம், பெரிய ஐட்டம் நம்ம நாக சிலையெல்லாம் கூட இருக்குது, மயில் என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. சங்கு முதல் கொண்டு எல்லாமே இங்கே வச்சு எல்லா சைஸ் சங்கும் வச்சுருக்காங்க. விளக்கு இருக்குது, பெரிய விளக்கு, நாக உருவத்தில் விளக்கு, கோமாதா, இல்லாததே இல்லாத அளவுக்கு சாமி சிலைகள், கருமாரியம்மன் உருவ சிலைகள், அம்மனோட உருவ சிலைகள் இருக்கும்ல, அது கூட இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குது. பெரிய விளக்குலேருந்து சின்ன விளக்குலேருந்து எல்லா சைஸ் விளக்குலேயும் இருக்குது. பித்தளையில் சொம்பு, பெரிய தவளை, சின்ன தவளை, செப்பு எல்லாமே இதே ஒரே கடையிலே இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் கூட இருக்குன்னாங்க. இந்த விளக்கு பாருங்கள், ஐயப்ப விளக்கு, சின்ன இங்கே மணக்கட்டையிலேருந்து சின்ன சாமி சிலைக்கு வைக்கிற மணக்கட்டையிலேருந்து பெரிய சாமிலாம் வைக்கிற மணக்கட்டை வரைக்கும் எல்லா சைஸ்லையும் வைக்கிறது. ஆரத்தி தட்டு சின்னதுலேருந்து பெருசு, விளக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு, ஆழாக்குலேருந்து சாமி படங்க, கிஃப்ட் ஐட்டம் இங்கே எல்லாமே இருக்குது. உருவ சிலைகள்லேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கொடுக்குறாங்க. வேல் வந்து பெரிய சைஸ் வேல்லேருந்து சின்ன சைஸ் வேலு, இப்போ சாமிக்கு வைக்கிற பிரபைங்க எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமோ கோயில் சம்மந்தமாக நம்மளுக்கு எது வேணுமோ எல்லாமே இருக்குது. ஒயிட் மெட்டலும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது, கோல்டுலேயும் இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமோ அது வச்சுருக்கலாம். இது பாருங்கள், கிஃப்ட் ஐட்டம், கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஒயிட் மெட்டல் தட்டு இருக்குல்ல, அது பாருங்கள் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னு சொன்னால் அவங்க ஷிப்பிங் முறையில் கூட பண்ணுவாங்களாம். உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலிமா அவங்க அனுப்பி வைப்பாங்க. கிஃப்ட் ஐட்டம் இது பாருங்க, கிஃப்ட்டு தட்டு பாருங்கள். நவராத்திரி கொடுக்குற கிஃப்ட்டு தட்டுலேருந்து எல்லா தட்டும் எல்லா டிசைன்லேயும் இருக்குது பாருங்கள். இந்த மணக்கட்டை பாருங்கள், அழகாக இருக்குது. சாமி வைக்கிறதுக்கு மணக்கட்டை அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டில் சில்வரில் ரெண்டுத்துலேயுமே இருக்குது. இது கிஃப்ட் ஐட்டம் பாருங்கள். சின்ன சின்ன சாமி சிலைகள் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று யானை இருக்குது, சின்ன சின்ன நந்தி. இதை பாருங்கள், இதை வேறு பாருங்கள், கடா பாருங்கள். ஆஞ்சநேயர் கையில் இருக்க கடா இருக்கு இல்லைங்க, சின்னதுலேருந்து ஒன்று இருக்குது, பெருசில் ஒன்று இருக்குது. இந்த மோளம் வாசிக்கிறது இருக்குது. இது கல்யாண செட்டு, நவராத்திரிக்கு வைக்கிற கல்யாண செட்டு இருக்குது. இது கற்பக விருட்சம் இருக்குது. என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது இந்த கடையில். சின்ன சின்ன சிலைகள் முதல் கொண்டு இருக்குது பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டி சிலைகள் கூட இங்கேயே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ இதை வாங்கிக்கலாம் இந்த கடையில். இந்த KMB ஸ்டோரில் நம்மளுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இந்த கலசம் வைக்கிறது கூட இங்கே இருக்குது. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கலசம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட இங்கே இடத்துல இருக்குது. இது வந்து அவங்களோட பக்கத்து கடை, பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. கிஃப்ட்டுக்குன்னு தனியாக ஒரு கடை வச்சுருக்காங்க. அது உள்ளே நாங்கள் நுழைஞ்சதுமே அவ்வளோ ஒரு தெய்வீக மனம். ஏன்னா பச்சை கற்பூரத்தை அதில் வச்சு அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. பாருங்கள், கோமாதா செட்டு ஒன்று ஒன்றும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும்போதே. ஒவ்வொரு பிள்ளையார் ரொம்ப அழகாக நம்மளுக்கு என்னென்ன சிலை வேணுமோ, சாமிக்கு போடுற நகையிலேருந்து என்ன வேணுமோ எல்லா சிலையும் இங்கே இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் குட்டி குட்டிலேருந்து பெருசு பெருசு. இதை நாங்கள் என்ன கேட்டோம், ரொம்ப வாசனையாக இருக்கே என்னதுமான்னு கேட்டதுக்கு அது எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கம்ப்யூட்டரில் அதான் இதில் வந்து பச்சை கற்பூரத்தை வச்சு அப்படியே வாசனையாக இருக்குது. இதை பார்த்தோன்னே தான் நாங்கள் ஒன்று வாங்கினோம், அது ஒன்று வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், அதுவும் கொஞ்சம் ஆஃபரில் கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டாக வாங்கினோன்ட்டு எல்லாம் ரெண்டு ரெண்டு வாங்கினோன்னு கொஞ்சம் ஆஃபர் பண்ணி ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இந்த சாமியோட கிரீடம், விளக்கு எல்லாமே இங்கேயும் இருக்குது பாருங்கள். கலசத்து கோயில் கோபுரத்துக்கு மேலே வைக்கிற கலசம் முதல் கொண்டு இங்கேயே விற்கிறாங்க. எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகேங்க, நீங்கள் இப்போ ஷாப்பை பார்த்துருப்பீங்க. இதுதான் அட்ரஸ். KMB stores mint ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குங்க. பூஜை பொருட்கள் அனைத்துமே குறைந்த விலையில் கிடைக்குங்க. இந்த இடத்துல மின்ட் ஸ்ட்ரீட்டில் வந்து நீங்கள் KMB ஸ்டோர்ஸ்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஓகேங்க, நான் இன்னொரு பதிவில் மீட் பண்ணுறேன். பாய்.